வணக்கம்,
வணக்கம் வணக்கம், வாங்க சுமன் அண்ணா, வாங்க.
எப்படி இருக்கிறீர்கள்?
இப்படி சும்மா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்,
சும்மா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க.
எங்கப்பா கிறிஸ்மஸ்
விளையாட்டு வச்சிருக்கீங்க,
கிஃப்ட்?
என்னது
நல்ல வேலை வச்சிருக்கீங்க. இது இதே விளையாட்டு இது
எப்படி காட்டுதான் இருக்கா? நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு விதத்தில் வரும்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அமையும்.
இப்படி வருமாண்ணா? இல்லை இல்லை, இது வந்து லெஹங்கா இது மாதிரி வரும், ஜீன்ஸ் மாதிரி இல்லைங்க. இப்போ நம்ம
ஆ, இது ஜீன்ஸ் மாதிரி.
இது ஜீன்ஸ் மாதிரி வரும். இது இந்த மாதிரி வரும், சின்ன ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி. இதுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து குறைஞ்ச பெரிய ஆக்கள் வரைக்கும் இந்த ஃப்ராக்ல ஃபுல்லாக அவைலபிள்.
நீங்கள் உங்களோட ஃபேமிலியாக வந்தால் மட்டும் போதும்.
அது மாதிரி அடுத்தது இப்படி இது ஃபுல் ஃப்ராக் வந்து நல்ல லெந்தான ஃப்ராக், இந்த மாதிரி ஃப்ராக் வரும். இது
பரிசம் இந்த முறை வீழ்ச்சி, வெற்றி இல்லை வீழ்ச்சி.
ம், நான் சொன்ன மாதிரி தான். என்ன பிரச்சனைடா?
இந்த இந்த மழையும் காத்தும் வந்து எல்லா தொழிலும் பாதிப்பு.
தொழில் தொழில்
கடல் தொழில் மட்டும் இல்லை, நம்மளோட தொழிலும் பாதிப்பு.
அதுதான் மெயினாக. கடத்தொழில் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும்.
கடல் தொழில் தான் மெயின். சரிதானே? அதான உண்மையான தொழில்.
அதுதான் அதான் அதான்.
ஒரு கலப்படம் இல்லாத தொழில்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம், கொண்டாடுவோம்.
இதில் கலெக்ஷன் பாருங்களேன். இது வித்து சோலா, வித்து சோலோட வந்து இந்த மாதிரி
ஒவ்வொரு கலருமே உண்மையிலே வந்து நல்லா இருக்குது.
ஒவ்வொரு ஒரு கலசு நல்ல கலர், அது மாதிரி நல்ல. இது வந்து அஞ்சு கலர்ஸ் வரும். இதுல வந்து செட்டுக்கு அஞ்சு கலர்ஸ் வரும். இது இதுல நிறைய கலர், இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐட்டம் வரும். இதுல
மதிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம் அண்ணா. இல்ல என்ன என்ன செ- என்ன செஞ்சு கொடுக்கிறோம்டா, ரெண்டு ரெண்டு சட்டைகள் எடுக்கும்போது ஆயிரத்தி ரெண்டு சட்டை ரெண்டு கவுன் ஆயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு ஷர்ட் ரெண்டு ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ,
பேக்கிங் ஷர்ட்டுகள் இருக்குது. ரெண்டு ஷர்ட் இந்த நியூ இயரை முன்னிட்டு என்ன செய்யறோம்?
கிறிஸ்துமஸ் இருக்கிற இடத்துலயோ?
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். அன்றைக்கு துப்புரவாக்கின இடங்கள் வந்து இதுதான். சரி, ஓகே. எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறது, நாளைக்கு வந்து நாளைய நாள் கிறிஸ்மஸ். எங்களோட சேனல் ரீதியாக அனைத்து எம் உறவுகளுக்குமே வந்து அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இன்றைய நாளில் வந்து எங்கே போகிறதுக்கு நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை டவுன். அதாச்சும் வந்து ஒவ்வொரு பண்டிகையிலும் வந்து வந்து சொன்னாலே டவுன் வந்து சும்மா கலகலப்பாக தான் இருக்கும். ஒவ்வொரு உடுப்பு கடையிலுமே வந்து என்ன சொன்னால் மக்கள் வந்து வாங்குறது போகிறது என்றது வந்து அந்த வகையில் புதுசு புதுசான உடுப்புகள் வந்து வந்திருக்கும். இனி வருஷம் ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்மஸ் இல்லை கிறிஸ்மஸ் நாளைய துவக்கத்துலேருந்து வருஷம் மட்டும் ஒரே ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும் ஒவ்வொருத்தர் வீட்டிலேயுமே. அது பெரிய அளவில் ஒரு சந்தோஷமாகவே இருக்கும். அந்த வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தர் உறவுகள் வந்து போகிறதும் பலகாரங்கள் சுடுறதும் அந்த வகையில் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும். அப்படித்தான் ரெண்டு நாளுமே இருக்க வேணும்னு சொல்லி நான் வந்து நினச்சி கொள்வது. அப்போ அதனுடையால் இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டிலேருந்து உடுப்பு வந்து புதுசாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகா வந்து இப்போ நீண்ட நாட்களாக வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறா, எனக்கு வந்து ஒரு உடுப்படுத்தணும் உடுப்படுத்தணும்னு சொல்லி. அப்போ நான் ஓமண்டு சொன்னேன். அப்போ அதனாடி அன்றைக்கு அம்மம்மாவோட நிற்கிறாவாக ஏற்றி கொண்டு தான் இன்றைய நாளில் கடையிலையும் கொஞ்சம் ரெண்டு மூணு கடையிலையும் சுற்றி பார்த்து கொண்டு டவுன் இந்த நிலப்பாடுகளையும் பார்த்து கொண்டு அப்படி என்ன சொன்னால் இன்றைய நாளில் வந்து பார்ப்போம். உண்மையாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து தொழில் ரீதியாக எங்களுக்கு கண்டதில்லை, எல்லாருக்குமே வந்து இந்த கடல் தொழில் சம்மந்தப்பட்ட மெயினாக வந்து கடல் தொழில் தான் மெயின். எல்லாத்துக்குமே கடல் தொழில் நடந்தால் தான் எல்லா வேலைகளுமே எல்லா இடமும் நடக்கும். ஆனால் இந்த வகையில் எப்படி என்ன மாதிரி நிலப்பாட்டில் இருக்குதுன்றதை வந்து பார்த்து கொண்டு வரப்போகிறோம். இப்போ மோனிகா போய் அம்மாவோட ஏற்றி கொண்டு அங்கே நின்று எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கால் பண்ணிட்டேன். நான் ரெண்டரைக்கு வந்து பிள்ளையை கூட்டி கொண்டு போகிறேன்னு சொன்னான். இப்போ நாலு மணிக்கு மேலே தான் வருமான்ட்டு எனக்கு நாலரை ஆகிட்டு பாருங்க, நாலரை நேரம். அப்போ நாலரை அப்போ எனக்கு கோல் அடித்து கொண்டு இருக்கிறேன். அப்போ இன்றைய நாள் கூட்டி கொண்டு போக விட்டால் உண்மையிலே மனம் உடைஞ்சிடும். அப்போ அதனடியால் அதை வந்து கூட்டி கொண்டு போகணும். கிறிஸ்மஸ்ன்னு சொன்னால் புது உடுப்பு தான் போடணும்னு சொல்லி என்று இது இல்லை. ஒரு வசதி இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக அதை வந்து செய்து போடலாம். வருஷத்துலேருந்து ஒரு வாரது தானே. நாங்கள் முக்கியமாகவே கடவுளை தேட வேணும், அதுதான் மெயினாகவே முக்கியம். நாளைய தினம் வந்து மோனிகா நான் எல்லாருமே வந்து சேர்ச்சி போக வேணும். அதாச்சும் இந்த இந்த பிள்ளைகளுக்கு வந்து உடுப்படுத்து கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. உடுப்படுத்து கொடுக்க இந்த பண்டிகையை ஏன் நாங்கள் கொண்டாடுறோம் என்றதை வந்து சொல்லி ஒவ்வொன்றையுமே தெளிவான முறையில் சொல்லி கொடுக்கணுமென்றது தான் நான் வந்து விரும்புகிறது. சின்ன வயசுலேயே இருந்து என் எங்கள்கிட்ட இருந்து பார்த்து பழகுற பழக்க வழக்கம் தான் பிள்ளைகள் நாளைக்கு வந்து செய்ய போகிற விஷயம் உண்டு. அது அப்படி தானே. அப்போ அதனடியால் நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கும் ஒவ்வொன்றையுமே வந்து சொல்லி சொல்லி கொடுத்து வருவோமாக இருந்தது தான் நாளைக்கு நான் அந்த பிள்ளைகளும் ஒரு நிலைமைக்கு வரும்பொழுது அதையே பின்பற்றுவாங்க. ஓகே, அப்போ அதனடியால் நாங்கள் வந்து நாளைக்கு ஒரு ஆண்டவருடைய ஒரு பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக மோனிகாவுக்கு புது உடுப்பு எடுக்க போகிறோம். சரி, அப்போ அதனடியால் புது உடுப்பு எடுத்துக்கொண்டு நாளைய நாள் அடுத்த நாள் வீடியோ வந்து சேர்ச்சி போகிறது வந்து பார்க்கலாம். இல்லைண்டா வேறு வேறு இதில் பார்க்கலாம். நாளையில இருந்து உண்மையிலேயே எங்களோட வீட்லேயுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு உண்மையாகவே அது நாளைய நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ன்னு தான் சொல்லுவேன். இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டவர் பிறந்த ஒரு நாள். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம், கொண்டாடுவோம். நாங்கள் மட்டும் வேண்டாம், நீங்களும் சேர்ந்து கொண்டாடுங்கோ. அது உங்களுக்கும் ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்குமென்றதை நம்பிக்கொண்டு இன்றைய நாளில் போயிட்டு அப்போ மோனிகாவை மேற்றி கொண்டு போய் உடுப்படுக்கிறத பார்ப்போம். ஓகே,
பாருங்க, அப்படி நான் வந்து மோனிகா ஏற்ற வந்துட்டேன். நான் வந்து விளக்கெடுத்து தான் நிற்கிறேன். இப்போ அஞ்சாறு தடவை எனக்கு கால் பண்ணிட்டேன், எங்கே காணையில் காணையில் காணையிலேன்றது மாதிரி. இப்போ இனிதான் வந்து இப்போ கால் பண்ண போகிறேன். எடுத்துகிட்டு இருக்கிறேன். சித்திக்காரி தான் கதைச்சவா அங்கே வா வான்னு சொல்லி.
இல்லை இல்லை இருக்கட்டும், தெரிகிறதுன்னு நினைக்க பயமாக இருக்குது. ஹலோ மோனிகா அவருக்கா விட்டு விடுங்க இது இல்லையா? ஓ சந்தியில் நிற்கிறேன் நான். ஓகே அப்படி பாருங்க. இப்போ ஆள் வந்து இதில் இப்போ இதில் கால் பண்ணி சொல்லிவிட்டு நீ வந்து ஆள் வரக்கூடிய வருவா பாருங்க, ஓடி வருவா பறந்து கொண்டு. என்ன சொல்கிறது, சின்னாக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் தானே. அப்படி இப்படி போகிறது அன்னைக்கு ஒரு சந்தோஷம், அங்கே எடுக்கணும் போகணும், எல்லாருக்குமே ஒரு உள்ள உணர்வுகள் தானே அது. இதான் மோ மோனிகாக்கள்கிட்ட வீடு வந்து அம்மா விட்டு ஒழுங்க நாளை இப்போ பறந்து விழுந்தோன்னு ஒரு சந்தோஷத்தில் வரும். உங்களுக்கு நான் வரும்பொழுது காட்டுறேன் பாருங்க. ஓடி வாரா கொஞ்சம் தெரியும். மோனிகா விடுறதுக்குண்ட அபியும் வர்றான். சரி இப்போ நான் ஆளை ஏற்றி கொண்டு
உனக்கு
சரி என்ன எப்படி படுக்கணும் மோனிகாக்கு?
வாங்க பாப்பா.
உங்க பார்ப்போம் என்னோட விருப்பம்.
எனக்கு
ஆ
எனக்கு வந்து
என்ன
அந்த பிளாசா மாதிரி டீ சட்டையும் வருதல்ல.
பிளாசா மாதிரியோ?
இல்ல ஒரு ஐயோ என்ன பேசாத அது வேணா, எனக்கு ஜீன்ஸ் டிஷர்ட் தான் வேணும்.
ம் ஜீன்ஸ் டிஷர்ட் நாளைக்கு சேர்ச்சி போகணுமே என்ன விடிய அஞ்சு மணிக்குள்ளே போகணும்.
ம் அஞ்சு மணிக்கு ஏழரைக்கே அஞ்சு மணிக்கு.
ம் சரி அப்போ நாங்கள் டவுனுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ம்
இங்கே பாருங்க ஆளு
ம்
ஆள் போகுதப்பா. சரி, படுத்துகிற டவுனுக்கு வந்துட்டேன் நாங்கள். படுத்துகிற டவுன் கொஞ்சம் கலகலப்பாக தான் இருக்குது. எதுக்கும் பார்ப்போம். கடையில் ஒன்றையும் பாருங்க அப்படி இருக்குன்னு. இந்த கடையில் ஒன்றுலேயும் ஜனங்களாக தான் இருக்குது.
அங்கே எவ்வளோ சனம் அந்த கிறிஸ்மஸ் இருக்கிற இடத்துல, அந்த கிறிஸ்மஸ் மரமெல்லாம் இருக்கிற இடத்துல.
எங்கே கிறிஸ்மஸ் இருக்கிற இடத்துலையோ? இந்தா
ஃபுல்லாகவே மோனிகா வைத்த என்ன வாங்கி தர்றது?
அப்ப பட்டாசு வாங்கிட்டாங்க, பட்டாசு வாங்கிட்டாங்க. இங்கே வச்சாரு பட்டாசு.
பட்டாசும் வாங்கி தர்றதோ?
ஆ
மோனிகாவுக்கு பட்டாசும் வாங்கி தரட்டான்.
ம் எந்த கடைக்கு போறது?
ம் இந்த கடையிலோட பார்த்தேன் நீ.
நானும்
ம் முதல் வேனை கொண்டு நல்ல இடத்துல பார்க் பண்ணணும். முதல்ல ஆட்களே இல்லாத ஒரு இடத்துல நாங்கள் என்ன மோனிகா, இல்லாட்டி பயமாக கிடக்கு ஒன்று நினைக்க நினைக்க அப்படியே வந்து
ம் ஓ இப்படிக்கல கிறிஸ்மஸ் உடுப்பு போட்டு வச்சுருக்குது அந்த தோலுக்கு.
ம் லைனுக்கு ஃபுல்லாக இருக்குது கடையை.
எல்லாரும் தான் அந்த வச்சிருக்கணும்.
கடைகள் இருக்கு சரி, ஆனால் இதுதான் இது ஆக்களை குறைவாக இருக்கு. என்ன மோனிகா?
ஆ
அதுதான் சரி. அப்போ நாங்கள் வந்துட்டோம் ஒரு மாதிரி டவுனுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் டவுனுக்கு வந்துட்டோம். என்ன மோனிகா?
ஓ
வந்துட்டோம். இனி ஒரு கடைக்கும் போயிட்டு என்ன மாதிரி உடுப்பெடுக்கிறதுன்றதை வந்து பார்ப்போம். இப்போ வந்து மோனிகாவுடைய செலெக்ஷனை வந்து இன்றைய பார்க்க போகிறீங்க, எப்படி இருக்குது என்ன உடுப்பேன் என்ன உடுப்பேன்.
ம் நல்ல உடுப்பு வந்திருக்கும் வந்திருக்கு உடுப்பு.
சரி, ஆ உடுப்பில் வந்து மோனிகா அந்த முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்த்தீங்களோ, சிரிப்பை பார்த்தீங்களோ? மோனிகா ஐயாடு.
ம்
சரி, ஓகே, சரி பார்ப்போம். நாங்கள் வெளியில் போயிட்டு ஓகே.
திறக்கட்டா?
நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்கிறது, ஒரே பாட்டும் படியலும் மத்தாப்பொழுமா தான் கிடக்குது. இப்போ எந்த கடைக்கு வந்து போகிறதுன்னு சொல்லி தெரியல. மோனிகா எந்த கடை போவோம்? எதுக்கு போ சொல்லு, எதுக்கு? எந்த கடையில் நீ பார்த்து உடுப்பு? எல்லா கடையிலையும் இருக்குதான். சரி, அப்போ நாங்கள் எல்லா கடையிலையும் முதல்ல ஒன்றுலையும் பார்த்துட்டு வருவோம். ஓகே, படாது ஏப்பா
நானா இல்ல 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 இவன் கேட்கறது இருக்கு, ஸ்டோர்ல இருக்கு இருக்கு.
இல்லை, அது இல்லை சொல்லுங்க. இருக்கும் இல்லை இருக்கோ எங்க?
அகரி இதை எடுத்தாரு.
அங்கேயா? சரி, அங்கே வர, அங்கே வா.
பலாசாவும் ஒரு ஒரு டிஷர்ட் உங்களை காண்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
சரி, அங்கே போங்க வார். வேலையப்பா. சரி, நீங்கள் போங்க வார். அங்கே அடக்க ஓகே, அங்கே போகணும். அடுத்த கடை இது அவன் மோனிகா சொன்ன மாதிரி இது ஜென்ஸ் என்ன, அங்கே போய் பார்ப்போம்.
இருக்குது.
ஓகே, எப்படி பெருசங்களுக்கு ஆக்கள் வராங்களா கடைக்கு?
வருஷம் இந்த முறை வீழ்ச்சி, வெற்றி இல்லை வீழ்ச்சி.
ம் நான் சொன்ன மாதிரி தான். என்ன பிரச்சனைடா?
இந்த இந்த மழையும் காத்தும் வந்து எல்லா தொழிலும் பாதிப்பு.
தொழில் தொழில்
கடல் தொழில் மட்டும் இல்லை, நம்மளோட தொழிலும் பாதிப்பு.
அதுதான் மெயினாக கடத்தொழில் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும்.
ஏன் கடல் தொழில் தான் மெயின். சரிதானே? அதானே உண்மையான தொழில். ஒரு கலப்படம் இல்லாத தொழில்.
அதுதான் அது அதான் அதான் அது என்னடா எல்லாம் கிளங்கிடும்.
அது இல்லைன்னா கலப்படம் இருக்கிற தொழில் கலங்கி போகும்.
சரி, நீங்கள் வெளியே பாருங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம்.
சரியா?
ஓகே, சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, இப்போ நான் கூடுதலாக வந்தாலும் இந்த ரொக்கட் மீக்கு தான் உடுப்பெடுக்கிற கண்டே வாரினாங்க. இப்போ மோனிகா வந்து இங்கே தான் வந்து பார்த்ததால் வந்து உடுப்பு எடுக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய விருப்பத்தோடு இங்கே மோனிகா என்ன? அப்போ பாப்பா நீங்கள் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு வயசான ஆட்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வருஷத்துக்குரிய உடுப்புகள் வந்து ஏராளமான முறையில் ஒரு விலக்களவில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்து அனைத்து உறவுகளுமே வந்து வல் வடிவாக அள்ளி கொண்டு போங்க. கதைச்சு பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லாமே. கடைன்ற பேர் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இனி உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்று. மோனிகா விரும்புகிற உடுப்பும் வந்து கண்டிப்பாக இருக்குமென்றதை தான் நம்புகிறேன். போயிட்டு பார்ப்போம்.
வணக்கம்,
வணக்கம் வணக்கம், வாங்க சுமன் வாங்க.
எப்படி இருக்கிறீர்கள்?
எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்,
சும்மா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க.
எப்படி வருஷம் கடையில் போகுது?
மேடம் சும்மா இருக்கிறீங்களே? சும்மா இருக்கிறீங்களே? சும்மா இருக்கிறீங்களே? மோனிகா விசேஷங்கள்ல ஆக்களை பக்கம் இந்த பக்கம் காணவே இல்லை.
ஓம். படிப்பு என்ன மோனிகா?
படி படிப்பு
சொல்லு மோனிகா, என்னத்தோட நிற்கிறோம் நாங்கள் இப்போ? மோனிகா ஐயா தெரியுது மோனிகாவுக்கு?
மோனிகா ஞாபகம் இருக்கோ?
ஆ ஐயா மறக்கல நாங்கள்.
ஐயா மறக்க வேணும். மறக்கல ஐயாவும் மறக்கல, யாரும் மறந்தா ஐயா மறக்கல.
அதான் மோனிகா ஐயா ஞாபகம் இல்லையோ? ஞாபகம் வந்தார்.
இல்ல இல்ல இல்ல.
மோனிகா இல்ல, நான் சமைக்க
அப்ப உனக்கு என்ன ஞாபகம் இருக்கு?
என்ன இப்படி சொல்ற?
என்ன இப்படி சொல்லிட்டேன்? இல்ல அவனுக்கு அது அந்த அளவுக்கு.
எங்க மூத்த வேலை
என்னண்டு மூத்த வீட்டை தான், நாலு வீட்டை தான்.
மூத்த வேலை
அப்புறம்
ஆள் வந்து இப்போ கேட்குற ஒரு உடுப்பு வந்து இப்போ நான் கண்டிப்பாக இங்கே வந்து எல்லாமே இருக்குன்னு தானே. இங்கே வந்து ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கும், எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து வைக்கிறானே.
இல்ல இல்ல நாளைக்கு
அப்போ அடி ஆள் கேட்குற உடுப்பு என்ன மோனிகா உடுப்பு கேட்குற? என்ன உடுப்பு கேட்குற? ம் சொல்லு.
எப்படி முடிக்க என்ன
சத்தம் போட்டு சொல்லணுங்க நீங்க.
ஜீன்ஸ் டிஷர்ட் தான்.
அவ வந்து ஜீன்ஸ் டிஷர்ட் அது வந்து போன வருஷம் தான் உடுப்பாக கேட்குற.
ஜீன்ஸும் டிஷர்ட்டும் ஷர்ட்டா?
அது வந்து இங்கே அடிப்பட்டியில இருக்க மோனிகா முடிச்சு. இப்போ வந்து புது மாடல்ல எல்லாமே வந்து வந்திருக்கு மோனிகா. அப்போ நீ காட்டு சொல்லு. இப்போ புது மாடல் உடுப்பும் வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் உரிய மாதிரி உடுப்புகள் வந்து இங்கே இருக்கும். இப்போ உங்களுக்கு சும்மா நார்மலாக என்ன புது ஐட்டங்கள் வந்து எல்லாருக்கும் தான் வந்திருக்குது.
எல்லாமே எல்லாமே ஆஃபருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் அண்ணா. எல்லாம் என்ன என்ன செ- என்ன செஞ்சு கொடுக்கணும்டா, ரெண்டு ரெண்டு சட்டைகள் எடுக்கும்போது ஆயிரத்தி ரெண்டு சட்டை ரெண்டு கவுன் ஆயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு ஷர்ட் ரெண்டு ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
பேக்கிங் ஷர்ட்டுகள் இருக்குது. ரெண்டு ஷர்ட் இந்த நியூ இயரை முன்னிட்டு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? நாளையிலேருந்து என்ன செய்ய போகிறோம்?
ஒரு வித்தியாசம் கொண்டு வரணும்.
ஒரு வித்தியாசமான ஒரு இதை கொண்டு வரோம். ரெண்டு ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு அப்படி கொடுக்க போகிறோம். பத்தி கவுன்லாம் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்தி கவுன்லாம் கொடுக்க போகிறோம். அப்படி நிறைய ஆஃபர்கள் என்ன செய்ய போகிறோம்.
வாங்கோ வந்து அள்ளி கொண்டு போங்கோ, அள்ளி கொண்டு போங்க.
வந்து வந்து அள்ளி
என்ன சொன்னால் ஆஃபர் வந்து எல்லா கடையிலையுமே வந்து இவங்க வந்து போடலை. என்ன சொன்னால் இந்த வருஷம் வந்து சரியான டல். ஆனால் இந்த கடையில் மட்டும் இந்த ஆஃபர் வந்து இருக்குது. அதனடியால் நீங்கள் வந்த வார வந்த உடனே உள்ளுக்குள்ளே உள்ளிட்டு பாருங்க. ஆனால் வெளியில போக மாட்டீங்க வாங்க அவள்.
கண்டிப்பா
என்ன இதில் என்ன சொல்ல வரீர்கள் நீங்கள்? என்னண்டு
கண்டிப்பா. இல்ல இல்ல கண்டிப்பா வாங்க, வந்து எடுங்க. ஆனா பிரச்சனை இல்லை, நல்ல கலெக்ஷன்.
மக்களுக்கு ஏற்ற மாதிரி சரியான விலக்களவிலையும் இப்பத்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அன்னையும் வந்து காய்ச்சி பேசி தரக்கூடிய மாதிரி நிலைமையில இருக்கிறார். சரி, இப்போ நாங்கள் வந்து இப்போ விரும்பின மாதிரியே வந்து இப்போ நார்மலாக இப்போ பெரிய ஆட்களுக்கும் சரி இப்போ வந்ததில் சும்மா ஒரு ஒரு முடலான ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு காட்டிக் கொள்கிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த உடுப்பை பார்த்துனா இந்த ரொக்கெட் மீல தான் வந்து எடுக்கணுமென்ற ஒரு விருப்பமாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனடியால் அதையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம்.
இந்த
அந்த மாடலிங் கவுன்லாம் ஃபுல்லாக.
இது வந்து கொஞ்சம் தெரிந்தது நம்ம இப்போதைய குமர பிள்ளைக்கு ஒரு மாதிரி கடைசி கடைசியாக லாஸ்ட் வந்து இந்தியன் ஃப்ராக்கம் வந்தது.
பாருங்க, இதில் வந்து பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பல கலரில் இருக்குன்னு.
இது நிறைய கலெக்ஷன் வரும் இதில்.
நைட்டில் போனால் சும்மா ஜிகி ஜிகி ஜின்னு மின்னி கொண்டு இருக்கும். அப்படி அந்த சீக்வன்ஸ்
இது அப்படி என்ன இல்லை, இந்த அதே இதில் நல்ல லாங்கான ஃப்ராக்கும் வருமா?
ஆ இங்கே இருக்கேன்.
ஓ அதே இதில் லாங்கான ஃப்ராக்கும் வரும். அதை விட ஸ்பெஷல் வந்து இந்த இது இந்தியன் ஃப்ராக் கொண்டது.
இது நல்லா இருக்குது அதை விட. ஆ
இது இந்தியன் ஃப்ராக் கொண்டது. இது பெஸ்ட் விலைக்கு தரலாம். இது இது நிறைய கலெக்ஷன் வரும். இது ஃபுல்லாகவே இந்தியன் ஃப்ராக் தான். இது இந்த இது இந்த இது ஃபுல்லாக அப்படியே இந்தியன் ஃப்ராக் தான்.
அப்படி இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக இருக்குது.
இது இது இப்படியே இந்த இந்தியன் ஃப்ராக். ஆனால் நம்மகிட்ட வந்து நல்ல பெஸ்ட் பெஸ்ட் விலைக்கு தான் எடுக்கலாமா? இதில் நிறைய இல்லை இல்லை அதுக்கு இல்லை, இது இப்படி வரும்.
கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்தாலே இப்போ என்ன
அடுத்தது வந்து இந்த மாதிரி இதுவும் இந்தியன் ஃப்ராக் தான். இது வந்து ஜோ இந்த மாதிரி இப்படி மாடல் வரும். அதை தாண்டி மாடல் உடுப்புன்னு சொல்லி சொன்னால் வெயிட் அண்ட்
ஓகே இப்போ ஓ
இந்த இந்த மாதிரியா இந்த மாதிரி ஆ இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்.
உதப்படி இது
வெட்டிங் வெட்டிங் போடக்கூடிய மாதிரி. இதுல நிறைய கலர். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐட்டம் வரும். இதுல இதுல கலெக்ஷன் இதுல கலெக்ஷன் பாருங்களேன். இது வித்து சோலா, வித்து சோலோட வந்து இந்த மாதிரி
ஒவ்வொரு கலருமே உண்மையிலே வந்து நல்லா இருக்குது.
ஒவ்வொரு ஒரு கலர்ஸ் நல்ல கலர். அது மாதிரி நல்ல இது வந்து அஞ்சு கலர்ஸ் வரும். இதுல வந்து செட்டுக்கு அஞ்சு கலர்ஸ் வரும். இது இது ஷோலுக்கும் இப்படி பிரிண்ட் அவுட் வரும். இந்த அன்னைக்கு
ஆக்களும் தெரியும் தானே ஒரு ஒரு கலரில் இருப்பினும் அப்போ வந்தால் அள்ளி கொண்டு போகக்கூடிய இருக்கு.
இல்லை இல்லை இந்த அன்னைக்கு அது மாதிரி இது இது ஒரு கலெக்ஷன். இது இப்படி இதுக்கே அடுத்து வந்து இது வந்து சைடு ஓப்பன் டொப் வந்து இது சைடு ஓப்பன் டொப் வந்து இது வந்து சைடு ஓப்பன் டொப் வரும். இது வந்து நல்ல ஒரு சோல் வந்து சோல் எப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வரும். சோலுக்கும் பிரிண்ட் வருமா? அதே போல ஜீன்ஸுக்கும் வந்து என்ன செய்யும் இந்த ஷோல்டர் ஒர்க், இந்த ஒர்க் வந்து ஜீன்ஸுக்கு கீழே வரும். அப்படி அப்படி இருக்கத்தக்க அடுத்தது வந்து இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன், இந்த முறை கலெக்ஷன் இருக்குது, நிறைய வந்திருக்குது.
எடுப்பீங்களா எப்படி இருக்கு?
அடுத்தது இப்படி இது ஃபுல் ஃப்ராக் வந்து நல்ல லெந்தான ஃப்ராக், இந்த மாதிரி ஃப்ராக் வரும். இது இதுக்கும் வரும்.
கண்டிப்பாக இந்த கடைக்கு ஒரே கடைக்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கேட்குற எல்லாத்தையும் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி அதே முடிய அடுத்தது இது இந்தியன் ஃப்ராக். இது வந்து முடலைங்க போடக்கூடிய இந்த மாதிரி ஃப்ராக். இதுவும் அதே ஃப்ராக் மாதிரி தான் வரும். இதுவும் டிஃப்ரெண்டாக இந்த முறை லேட்டஸ்ட்டாக இந்த முறை லாஸ்ட்டாக வந்த ஒரு வித்தியாசமான மாடல். கலரையும் பாருங்க டிஃப்ரெண்டாக வந்துருக்கு. இப்படி இந்த மாதிரி இப்படி ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு.
உண்மையிலே ஒவ்வொன்றுமே வந்து நல்லா இருக்குது.
அதே போல் முன்னாடி காட்டின போல சின்ன ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி இதுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து குறைஞ்ச பெரிய ஆக்கள் வரைக்கும் இந்த ஃப்ராக்ல ஃபுல்லாக அவைலபிள்.
நீங்கள் உங்களோட ஃபேமிலியை வந்தால் மட்டும் போதும்.
அது மாதிரி சாரி கலை ஓ வந்தால் போதும், கண்டிப்பாக நல்ல பெஸ்ட்.
ஏன்னா வந்தால் மட்டும் போதும்.
அது மாதிரி என்ன சொல்ற இன்னொரு ஃப்ராக் ஒன்று இருக்கு இப்படி
அதே மாதிரி இதன் மட்டுமன்று இல்லை, ஜென்ஸுக்கு உரியது வந்து ஜென்ஸுக்கு உரிய வந்து விதமாக இருக்குது.
இல்லை நிறைய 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 இந்த இந்த இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் வந்து இறங்கினது. இந்த இதை பாருங்க, இது
இது இப்படி காட்டுதான் இருக்கா? நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு விதத்தில் வரும்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அமையும்.
இப்படி வருமாண்ணா? இல்லை இல்லை, இது வந்து லெஹங்கா இது மாதிரி வரும், ஜீன்ஸ் மாதிரி இல்லைங்கிட்ட. இப்போ நம்ம
ஆ, இது ஜீன்ஸ் மாதிரி.
இது ஜீன்ஸ் மாதிரி வரும், இது இந்த மாதிரி வரும். ஆனால் இதில் ரேட் வந்து இதில் ஷோல் வந்து இது ஷோல் தான் அழகு. நல்ல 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 இதில் நிறைய இது இப்போ இதுலேயே தான் இதில் வந்து பதினஞ்சு கலர் செட் வரும்.
கண்டிப்பாக
கலர் வந்து பதினஞ்சு. இதில் ஒவ்வொருலேயும் அஞ்சு அஞ்சு செட், அஞ்சு அஞ்சு வந்து எல்லாத்துலேயும் பதினெட்டும்
இது கண்டிப்பாக இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா மற்றது எல்லாமே வந்து ஒரு புதுவிதமான ஒரு மாடலில் தான் வந்து இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள்
லேடிஸு, சில்ட்ரன்டு, கேர்ள்ஸுண்டு சாரி அப்படி எல்லாமே இல்லை காட்டப்படு. அதே மாதிரி மாடலிங் ஷர்ட்டாக இருக்கட்டும், மாடலிங் லாஸ்ட்டாக வந்து
அது நம்மளுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஜென்ஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லா எல்லா ஐட்டமுமே வந்து இருக்குது. பருத்தித்துறை ரொக்கட்மிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க நீளங்கான போகலாம். உங்களோட வந்து கதைச்சி பேசி நல்ல ஒரு விலைக்கழிவில், அது மட்டும் மட்டும் இல்லை டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே வந்து நீட்டான முறையில் வந்து கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் உங்களுக்கு ஒரு நண்பர்கள் ஆயிடுவாங்க. இந்த கடையை உங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாமல் இருக்கும். என்ன சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னேன், போன வருஷம் வந்து போடுறதுக்கு நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. உங்களோட கடையில் வந்து நிறைய பேர் வந்து வெளியில இருந்தெல்லாம் வந்து உடுப்பில் எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் உள்ளேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்குறது வந்து ஆர்டர் பண்ணி எடுத்து தரக்கூடிய மாதிரியும் இருக்கும். எல்லா வசதி வாய்ப்புகளும் இங்கே வந்து இருக்குது. அதனடியால் நீங்கள் நம்பிக்கைக்குரியமாக வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்குது. நம்ம பிஸ்னஸ் இப்போ கூடுதலாக நடக்கிறபடியால் அவங்களுக்கு ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறபடியா இப்போ எல்லாத்தையும் வந்து இதில் வந்து காட்ட முடியாது. ஓரளவுக்கு விளங்கி இருக்குமான்றதை நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை வந்து மோனிகாவுக்கு விரும்பினதை வந்து எடுத்துக்கொண்டு போவோம். ஏ ஓகே
ஓகேண்ணா.
வேற லெவல்ல இருக்குமா சட்டை. ஓகே சரியா குட்டி? ஆ
சரி, அப்போ ஒரு மோனிகா போட்டு பார்க்க புரியா?
அப்போ போட உள்ளுக்கு போட உள்ள போட.
உள்ள போய்ப்பா, போட்டு பாருப்பா.
இதுக்கு தானே பக்கா தானே?
சட்டைக்கு மேலே போகிறோடய டைட்டாக இருக்குது, இருக்குமே என்ன மற்றும்படி என்ன
இல்லை கேட்க மாட்டேன். இன்னும் இந்த கடை வரைக்கும் அந்த வேலை டயர்டு.
உண்மைதான், அது தெரியும் தான்.
இது சட்டைக்கு மேலே ஓகேண்ணே.
ம் சரி மோனிகா, இது வந்து சின்னதாக தானே வரும் என்ன?
வா மோனிகா பாயிண்ட் குயின் மாதிரி
இது கோட் சின்னதாக தான் வரும்.
கோட் வந்து சின்ன
மோனிகா பிடிச்சிக்க? ஆ ஓகே, பார்சல் பண்ணுங்க.
ஆ உண்மையாக பிடிச்சிருக்கா? ஆ பார்சலே அப்படியே போங்களேன் மோனிகா, நீங்க அப்படியே நீங்க போனா சரி.
அப்படியே பார்சல் பண்ணி விடுங்க.
ஓம்னா பாய்.
ஓகே தானே மோனிகா, வடியாக இருக்கான? ம்
எந்த ஆண்டவனே, இப்போ அடுத்த பிரச்சனை உருவாக்குறீங்க நீங்க. மக்கா ஹாப்பி.
ஏன் வேணும் சிக்கல்.
ஆ வேணும். அவ்வளோதான் நம்மள ஆ உங்களுக்கு வசதி இல்லை.
சரி, இவளுக்கு மட்டும்தான். அன்னிக்கெல்லாம் எடுக்க வசதி இல்லை, வசதி இல்லை.
ஐயோ பாவம்.
எதுவும் டிஸ்கவுண்ட் தருவீங்களா? சரி இழுத்து விடுங்க. ஓகே,
நம்மள நீங்க லுக் அட் மீயை பார்த்து நீங்க இது வரைக்கும் புரிஞ்சது தெரியும் தானே?
அது சரி உண்மை.
எப்பயும் டிஸ்கவுண்ட் தானே?
ம் சரி, இந்த இதா சரியா?
நான் பட்டாசு வாங்கிட்டு வரேன். என்ன பட்டாசு வாங்கிட்டு வரேன்.
ம் ஆ பட்டாசு வாங்குவோம். ஓகே
சும்மா போறேன்.
சரி, போகணும் நாளைக்கு வேறு எல்லா இடம் போக தானே வேணும்.
சும்மா நாளைக்கு மிச்சம் குறைவாக கொடுங்க.
அதுக்காக
எம்பிகேஒய். சரி ஓகே.
ம்
மூவாயிரத்தி எழுநூறுவா போட்டு கொடுங்க. மூவாயிரத்தி எழுநூறுவா போட்டு கொடுங்க.
ஓ
சரியா?
ஃபிஃப்டி
ஓ
மொத்த
அண்ணா விற்கிற விலை மிச்சம் கூட அண்ணன்.
ஆ
உங்க அதை உங்களோட
உறவுமாய் ஒரு ஆள்.
வாடிக்கை கஸ்டமர்.
கண்டிப்பா.
உங்களுக்கு எங்கப்பா கிறிஸ்மஸ்
நல்ல விளையாட்டு வச்சிருக்கீங்க.
கிஃப்ட்?
என்னது?
நல்ல வேலை வச்சிருக்கீங்க. இது இதே வேலை எத்தனை?
ஓ மாட்.
மூவாயிரத்தி எழுநூறு தம்பியா.
சரி சரி,
அதுக்கு காசு இருக்குது கொண்டுமே.
இதுக்கு லைசன்ஸ் இன்சூரன்ஸ் இங்கே நிற்கிது.
எங்க வந்தது?
ஓ கொண்டு வந்து விடுறது ஆக்சிடென்ட் நினைக்கல, பயமா கிடக்கு கடவுளே. ஆக்சிடென்ட் கண்ட்ரோட்டுக்கெல்லாம் ஓடுறாங்க இல்லை மோட்டர் சைக்கிள் எடுத்து இது
அப்ப நான் தான் கொடுக்குறேன்.
எது பி நம்பர்?
கொடுத்துட்டேங்க.
அது எது ஒன்று கேடி.
இடிச்சு அங்கே அங்கே நிற்க, அங்கே அங்கே அதில் விட்டுட்டு.